ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நாளை ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்று ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி தபஸினுடைய அற்புதமான ஒரு நல்ல மகிமையை பற்றி எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நமது ஆடி தபசானது திருப்பாம்புரம் பேரளம் அருகிலே மாயவரம் திருவாரூர் மாயவரம் சாலை, மாயவரம் திருவாரூர் சாலையிலே பேரளத்துக்கு மிக அருகிலே திருப்பாம்புரம். இந்த கோயிலுக்கு அருகில் உள்ள சிறிய கிராமமான திடச்சேரி, திடச்சேரியிலே உள்ள ஸ்ரீ கோமதி அம்பாள் சங் உடனுரை ஸ்ரீ சங்கரநாராயண சுவாமியினுடைய ஆடி தபஸ் பூஜை ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் மாலை வரை தொடர்ந்து நடக்கும். இந்திராதி தேவர்கள், அந்த தேவர்கள் முதல் யம தர்மராஜன் நேரடியாக வந்து பூஜிக்கின்ற நல்ல நாள். இந்திரன் நேரடியாக வந்து பூஜை பெற்று இங்கே இந்திர பதவியை பெற்ற இடம். ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையிலே பதவி உயர்வு, சுகம், சந்தோஷம், வீடு வாசல், சௌபாக்கியம் அத்தனையும் கிடைக்கின்ற ஒரே நல்ல நாள் ஆடி தபசு. குறைவில்லாத செல்வம், எடுக்க எடுக்க கொடுக்க கொடுக்க வற்றாத செல்வ கடாட்சத்தையும் நல்ல சௌபாக்கியத்தையும் நல்ல மங்களத்தையும் உடனே தருகின்ற அம்பிகை இந்த கோமதி அம்பாள். சிவனும் விஷ்ணுவும் ஸ்ரீ கோமதி அம்பிகை அவருடைய தவத்தினை மெச்சி முடிவாக நிறைவாக அந்த கோமதி அம்மன் முன்பாக காட்சி தந்து அனுக்கிரகம் செய்த நாள் ஆடி தபசு. சங்கரநாராயணன் கோயில், இது சங்கரன் கோயில். சென்னையிலே பெரம்பூர் திருவிக்கா நகர் அருகில் உள்ள ஸ்ரீ கோமதி அம்மன் கோயில் போன்ற கோமதி சக்தி நிறைந்த தலங்களிலே பச்சை வேர்க்கடலை பாயசம், பச்சை வேர்க்கடலை முழு வேர்க்கடலை தோல் உரித்து அதிலிருந்து எடுக்கப்பட்ட பருப்பிலே வேக வைத்து, பாலில் வேக வைத்து பாயசம் செய்து சர்க்கரை மற்றும் ஆற வைத்த பாலிலே வித விதன்றீர்கள் நல்ல மலைத்தேனை கலக்கலாம். சூடான பாலிலே தேனை கலக்காதீர்கள். நிறைய ஏலக்காய், குங்குமப்பூ, முழு முந்திரி, திராட்சை நெய்யிலே பொரித்து போட்டு கோமதி அம்மனுக்கு படைத்து தானம் செய்வதால் அளவற்ற செல்வ யோகம், மிருத்ய தோஷம், யம பயம், மரண பயம் என்பது வாழ்க்கையிலே எந்த நிமிஷமும் எந்த காலத்திலும் வராமல் இருக்கும். யம தர்மராஜன் இங்கே நேரடியாக வந்து சக்கரை பொங்கலை அங்கே இரு பானைகளிலே ஒரு சேர ஒரு விதமான ஒரே மாதிரியான இரு மண் பானை மற்றும் வெண்கல பானைகளே சக்கரை பொங்கலை பொங்கி அதை காவடி போல சுமந்து அந்த கோயிலை மூன்று முறை வலம் வந்து தானம் கொடுக்கும்போது தர்மராஜன் நேரடியாக வாங்கி செல்வார். இது சத்தியமான ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. யார் கொடுத்தாலும் வீட்டிலே செல்வம், புகழ், அந்தஸ்து எல்லாம் உயர்வதோட வியாதி, வெக்கை, படுத்த படுக்கை, தினமும் ஒரு வியாதி, அந்த மாதிரி நிலைமையிலிருந்து விடுபடுகின்ற நாள் நல்ல நாள் நாளை. இந்த தினச்சேரியிலே ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் கோ பூஜை, விளக்கு பூஜை, நிறைய பச்சரிசி மாவுல கோலமிடுவது, பொங்கல் பானை வைத்து வழிபடுவது, அபிஷேகம், அன்னதானம் குரு அருளால் நடைபெற உள்ளது. மேலும் சாயந்தரம் மாலை ஆறு மணிக்கு ஸ்ரீ கோமதி சங்கர நாராயணனுக்கு அலங்கார தீபாராதனை, சோடசோபசாரம், ஆடி தபசனுடைய திருக்கல் காட்சி எல்லோருக்கும் கிடைக்கும். எல்லா அடியார்களும் தவறாமல் கலந்து கொண்டு கோமதி அம்பாளை தரிசித்து உங்களுடைய குருவினுடைய ஆசீர்வாதம் அனுக்கிரகத்தை பெற்று உய்யுமாறு உங்களை எல்லாம் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சங்கரன் கோயிலில் நாளைக்கு பார்த்தீங்கன்னா பல லட்சம் பேர் இறை பக்தர்கள். நாளைக்கு திருவிக்கா நகர் சென்னை பெரம்பூர் அருகிலே பல லட்சம் பேர். இந்த மாதிரி கோமதி அம்பாள் தரிசனம், ஆடி தபஸ், நீங்கள் செய்கின்ற விரதம் பூஜை எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து அளப்பரிய நல்ல பலன்களை தருவதுதான் இந்த ஆடி தபஸ் என்கின்ற பௌர்ணமியோடு செய்கின்ற ஞாயிற்றுக்கிழமை. சூரியன், சந்திரன், இந்திராதி தேவர்கள் நேரடியாக மனித ரூபத்திலே பலவிதமான சூக்ஷமமாக பசு வடிவமாக வந்து நாளைக்கு காட்சி தருகின்ற அற்புதமான நாள். பசுமாட்டுகளை எல்லாம் நன்றாக குளிப்பாட்டி புது புடவை ரவிக்கை மஞ்சள் குங்குமம் வைத்து கோபூஜை நிகழ்த்தி கோயிலை வலம் வந்து செய்பவர்களுக்கு பலனோ சொல்லி மாளாத அளவிற்கு புண்ணிய சக்திகளை பெற்று செல்கின்ற கோ என்றால் பசு, அதிலிருந்து வந்ததுதான் கோமதி. கோமதி இல்லை என்றால் இந்த உலகத்திலே பூக்கள் கிடையாது. கோமதினால்தான் நமக்கு பூக்கள் கிடைத்தது. இப்படி விதவிதமான நல்ல காரியங்கள் நடப்பதற்கு கெட்டி மேளம் கொட்டுகின்ற கல்யாணங்களுக்கு கோமதி அம்பாளை வழிபட்டு நீங்கள் வாழ்க்கையிலே கல்வி, குழந்தை செல்வம் மற்றும் லட்சுமி கடாட்சத்தை அதிர்ஷ்டத்தோடு நீங்கள் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல குரு உங்களுடன் எப்பொழுதும் துணை இருப்பார். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாலா அருணாச்சலா.